Hi everyone, welcome back to my YouTube channel. நான் தாங்க உங்கள் I n u j a. நம்ம எல்லாருக்குமே லைஃப்பில் நிறைய பிரச்சனை இருக்குங்க. அதிலும் ஹேர் ஃபால் பிரச்சனை தாங்க பெரிய பிரச்சனையே. நான் ட்ரை பண்ண சின்ன சின்ன டிப்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல முடி எதனால் கொட்டுதுன்னு பார்க்கணும். நம்ம முடி வேர்க்கால்களில் இருக்கிற வறட்சி, தலையில் உள்ள பொடுக்கு தொல்லை, கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது, சத்துள்ள உணவுகளை உட்கொள்ளாமல் இருக்கிறது, இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்குங்க. ஹேர் ஃபால் குறையணுமா? ஒரு ஒனியன் இருந்தாலே போதுங்க. வெங்காயத்தில் பல நன்மைகள் இருக்குது. வாரத்தில் 2 நாள் ஒனியன் ஜூஸை முடி வேர்க்கால்களில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இப்படி தொடர்ந்து 3 மாதம் செய்து பாருங்கள். குட்டி குட்டி பேபி ஹேர் க்ரோத் கண்டிப்பாக வரும். ஒனியனில் சல்ஃபர் என்கிற ப்ரோட்டீன் இருக்குது. அது முடி வேர்க்கால்களுக்குள் சென்று முடியை வலுவூட்ட செய்கின்றது. ஓகே காய்ஸ், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.